வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், விஷப் பாம்பு தேள் கடித்தால் உடனே இதை செய்தால் விஷம் ஏறாமல் தடுக்க முடியும். நகர்ப்புறங்களை காட்டிலும் கிராமப்புறங்களை தான் விஷப்பூச்சிக்கடி அதிகம் காணப்படும் என கூறுவது உண்டு. ஆனால் மழைக்காலத்தில் நகர்ப்புறங்களில் கூட விஷப்பூச்சிகள் அதிகரித்து காணப்படும். முக்கியமாக பாம்பு, தேள், வெறிநாய் போன்றவை கடித்தால் அது நமது ஆரோக்கியத்தில் தீய தாக்கும் பலவனை ஏற்படுத்தும் அபாயம் இருக்கிறது. எனவே விஷப்பூச்சி கடித்தால் உடனே என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். பாம்பு கடித்ததை எப்படி கண்டறிவது? ஒருவேளை ஒருவர் தூங்கிக் கொண்டிருக்கும் அல்லது வயல் காட்டில் நடந்து கொண்டிருக்கும் நமக்கே தெரியாமல் பாம்பு கடித்துவிட்டால் அது எந்த வகையான பாம்பு என்பதையும் நாம் ஒரு சில வழிமுறை மூலம் கண்டுபிடிக்கலாம். பாம்பு கடித்தவர்களுக்கு ஆடு தின்னப்பாலை என்ற செடி உடைய வேரினை கொடுத்து சுவைக்க சொன்னால் போதும். சுவைகளும் பாம்பு வகைகளும். இனிப்பு சுவையாக இருந்தால் நல்ல பாம்பு, புளிப்பு சுவையாக இருந்தால் வீரியன் பாம்பு, வாய் வழவழப்பாக இருந்தால் பாலிப்பாம்பு நீர் பிரட்டை, கசப்பு சுவையாக இருந்தால் வேறு பூச்சிகள். என்ன செய்ய வேண்டும்? ஒரு நபரை பாம்பு கடித்து விட்டால் உடனே வாழைப்பட்டை உரித்து அதில் பாதிக்கப்பட்ட அந்த நபரை படுக்க வைக்க வேண்டும். பிறகு வாழைப்பட்டை சாற்றை ஒரு லிட்டர் அளவு பிழிந்து வாயில் ஊற்ற வேண்டும். அதை முழுவதுமாக பாம்பு கடித்த நபரை குடிக்கச் செய்ய வேண்டும். தேள்கடி மருந்து ஒன்று. எலுமிச்சை பழத்தின் விதைகளை உப்புடன் சேர்த்து அரைத்து குடித்து வந்தால் தேள் கடி கடித்த விஷம் இறங்கிவிடும். தேள்கடி மருந்து இரண்டு. எலுமிச்சை பழத்தின் சாறுடன் உப்பு சேர்த்து கலந்து தேள் கடித்த இடத்தில் தடவினால் நல்ல பலன் கிடைக்கும். தேள்கடி மருந்து மூன்று. ஒரு கல்லில் சில துளி நீர் தெளித்து அதில் புளியங்கொட்டை சேர்த்து அதன் சூட்டுடன் தேள் கடித்த இடத்தில் உடனே தடவி வைத்தால் அதன் விஷம் இறங்கியதும் புளியங்கொட்டை கீழே விழுந்துவிடும் என இயற்கை மருத்துவ குறிப்புகளில் கூறப்பட்டுள்ளது. தேள்கடி மருந்து நான்கு. கொஞ்சம் நாட்டு வெல்லத்துடன் கொஞ்சம் சுண்ணாம்பு மற்றும் சிறிதளவு புகையிலை சேர்த்து நன்றாக கலந்து பிசைந்து தேள் கடித்த இடத்தில் வைத்து கட்டினால் விஷம் குறையும். தேள்கடி மருந்து ஐந்து. குப்பை மேனி இலையை நீரில் கழுவி கசக்கி சாறு எடுத்து அந்த இலையுடன் சேர்த்து தேள் கடித்த இடத்தில் தடவி இறுக்கி கடிவாயில் கட்டினால் தேள் விஷம் இறங்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.